அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஜென் தத்துவ கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கு சகிப்பு அப்படிங்கிற கதையை பார்ப்போம். அவன் ஒரு அரசன். அரச போகங்கள் அவனுக்கு அலுத்து விட்டன. வாழ்வின் நிலையாமை, ஆன்ம விழிப்புணர்வு ஆகியவற்றின்பால் இப்போது அவன் அதிக நாட்டம் கொண்டான். அதனால் ஒரு நல்ல குருவிடம் உபதேசம் பெற்று ஞானம் பெற அவன் விரும்பினான். ஜென் குரு ஒருவர் இருப்பதை அறிந்து அவரை நாடி சென்றான். அவரிடம் தன் மன விருப்பத்தை வெளியிட்டான். ஜென் குரு சிரித்தார். ஞானம் கிடக்கட்டும், முதலில் ஞானம் பெற உன்னை தகுதியாக்கிக் கொள் என்றார். மன்னனுக்கு விளங்கவில்லை. பயிர்களை ஒரு நிலத்தில் விதைக்க வேண்டுமென்றால் அந்த நிலம் முதலில் உழுது பயன்படுத்தப்பட வேண்டும். அதுபோல் முதலில் உன் மனத்தை நீ பக்குவப்படுத்து என்றார் அந்த குரு. அவர் சொன்ன தத்துவம் நன்றாகத்தான் இருந்தது என்றாலும் அதன் பொருள் விளங்கவில்லை மன்னனுக்கு. அவர்கள் பேசி கொண்டு வந்தபோது சீடன் ஒருவன் துடைப்பத்தால் அந்த இடத்தை பெருக்கிக் கொண்டு வந்தான். அதனால் புழுதி பறந்து காற்றில் தூசு தும்புகள் பறந்து வந்து மன்னனின் அழகிய ஆடைகள் மீது படிந்தன. மன்னன் அதை கடும் கோபத்துடன் எரிச்சலுடன் குருவிடம் சுட்டிக்காட்டினான். மிகுந்த மன உளைச்சலுடன் சீடன் மீது குற்றச்சாட்டு கூறினான். குரு சிரித்தபடியே, உன்னிடத்தில் பாம்புகள் நிறைய இருக்கின்றன, போய் அதை அப்புறப்படுத்து என்றார். மன்னன் சிந்தனையுடன் போய்விட்டான். ஓராண்டு கழித்து மன்னன் இரண்டாம் முறையாக அங்கு வந்தபோது அதே சீடன் பெருக்கிக் கொண்டிருந்தான். அப்போது வீசிய காற்றில் அவன் பெருக்கியதால் ஏற்பட்ட புழுதி அவன் அவன் மேல் வாரியடித்து இம்முறை மன்னர் குருவிடம் குறை கூறவில்லை. நேராக அந்த சீடனிடமே சென்று சண்டையிட்டான். கண் தெரியவில்லையா? ஆட்கள் வரும்போது பார்த்து பெருக்கு என்றான் கடுமையான குரலில். இம்முறை குரு குரு உன்னிடம் நாய் இருக்கிறது, போய் அதனை விரட்டு என்றார். மூன்றாம் முறை மன்னன் வந்தபோது சீடன் ஒரு வாளியில் கரைசலுடன் வந்தவன் மோதியதில் மன்னனின் உடைகள் மீது தெறித்தது கரைசல். இப்போது மன்னன் கோபிக்கவே இல்லை. நன்றி என்றான் அமைதியுடன். இம்முறை குருவே ஓடி வந்து மன்னனை எதிர்கொண்டு, நீ ஞானம் பெற முழு தகுதியானவன், ஆனால் உனக்கு சொல்லிக் கொடுக்க இனிமேலும் என்னிடம் என்ன இருக்கிறது என்றார் பெருமிதத்துடன். ஞானம் என்பது விவாதித்தல் அல்ல. விவாதம் கடைசியில் இலக்கை விட்டு நம்மை நெடுந்தூரத்துக்கு விலகிச் செல்ல செய்துவிடும். ஞானம் என்பதே எதையும் மறுத்தல் அல்ல, அதை அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான். சகிப்புத்தன்மையே ஞானத்தின் திறவுகோல். சகிப்புத்தன்மை இல்லாத ஞானம் வெறும் அறிவின் அகந்தை என்கிறது ஜென். சகிப்புத்தன்மை இல்லாத ஞானம் வெறும் அறிவின் அகந்தை என்கிறது ஜென். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தடை. இந்த இரண்டு குறள்களும் இதைத்தான் வலியுறுத்துகின்றன. அப்போ பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஞானத்தை பெற முடியும். இல்லை நம்மளும் சாதாரணமான மக்களாக அந்த அகம்பாவம், அந்த அகந்தை, அந்த எல்லா என்ன சொல்கிறது, நம்மளை நாமளே பெரிதாக நினைத்து கொண்டு இருக்க வேண்டியதுதான். அப்போது ஞானம் அடையணும், நம்ம நல்ல தெளிவு பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் வாழ்வில் மிக மிக அவசியம் என்பதை செயல்கள் மூலம் அந்த செயல்களை வைத்து அழகாக தே இங்கே பதிவு செய்கிறார்கள் இந்த ஜென் குருமார்கள். எதையும் அவர்கள் இதற்காக நான் இந்த கதையை சொல்கிறேன் என்று சொல்வார். வாழ்வியல் நடைமுறைகளை அப்படியே எடுத்து காட்டி அதன் மூலம் எது சரி எது தவறு, என்ன நிலை வேண்டும், இயல்பாக இருத்தல் எப்படி என்றெல்லாம் நமக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். அருமையான ஜென் தத்துவ கதைகளை கேட்டு பயன்பெறுவோம். நன்றி.